தஜ்ஜால் இவன் யார், எங்கு இருக்கிறான், இவனுடைய வருகை எப்பொழுது உலகில் நிகழும் என்ற பலதரப்பட்ட கேள்விகளோடு இந்த தஜ்ஜாலை பற்றி நாம் விரிவாக பேசிக்கொண்டிருக்கிறோம். இதுதான் மற்றொன்று புகைரா தப்தரியா, மூன்றாவது ஐனு ஜொஹர். அது விளவரியா நான் ஒன்று சொல்ல நேற்றே பேசியாச்சு. மூன்று நிகழ்வும் அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க அறிவிக்கிறதுக்கும் தஜ்ஜாலுடைய குழப்பம் நாற்பது நாள் தாங்க ஆட்டமா ஆடிடுவான். யாரு? நாற்பது நாள்ல இந்த முழு உலகத்தை கெடுத்து போடுவான். அதனால்தான் நபி அவர்கள் சொன்னார்கள், வபாதிரு பில் அமாலி சித்தா, இந்த உலகத்துல ஆறு செய்தி நடக்கப்பதற்கு முன்னாடி தயவு செய்து நீங்க என்ன செஞ்சுக்குங்க, அமல்களை செய்து கொள்ளுங்கள். சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முடியாது. அவனுடைய கொட்டை மூன்று நாள் மூன்று நாள் தலைவிரித்து ஆடுவான். அதுலேயே இந்த மக்கள் தங்களுடைய எல்லா அமல்களும் பாழாய் போயிருவான். எப்படியாப்பட்ட ஆளுகளும் போயிருவான், எப்படியாப்பட்ட ஆளும் அவன் சாச்சிருவான். அதனாலதான் நபி அவர்கள் முந்திக் கொண்டு சொன்னார்கள், உங்கள் அமல்களை நீங்கள் இப்பொழுதே நீங்கள் த-, தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார்கள். ஏன் அல்ஹம்துலில்லாஹ், நான் சொல்றது பூராமே ஹதீஸ்ல ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசப்பட்ட பேச்சு தான். தஜ்ஜாலை பத்தி நபி அவர்கள் புகாரில மிக விரிவாக பேசப்பட்டிருக்கு, விரிவான முறையில பேசப்பட்டிருக்கு. சொன்னோம்ல, இது எதிலிருந்து வந்தது? ஏதாவது ஒரு அடிக்கோல் இருக்கணுமா இல்லையா? ஒரு ரூல்ஸ் ஸ்கேல் இருக்கணுமா இல்லையா? இது ஒரு தெளிவான ஹதீஸிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்தி இந்த மூன்றும். ஃபாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, பெண்மணி, சஹாபா பெண்மணி, அவங்க பேசுறாங்க. ஒரு நாள் ஒரு சப்தம் கேட்டது, ஒரு சப்தம், அஸ்ஸலாத்துல் ஜாமிஆ, எல்லா தொழுகைக்கு ஒன்று சேருங்கள். நாங்களும் பள்ளிக்கு போனோம். சொல்றது யாரு? ஃபாத்திமா பின் நாங்க தொழுகைக்கு வந்துட்டோம். அப்ப அன்னைக்கு பெண்கள் வந்து தொழுதாங்கல்ல, நாங்கெல்லாம் சேர்ந்தோம். சேர்ந்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர்ல ஏறி உட்கார்ந்தாங்க. மெம்பர்ல ஏறி உட்கார்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே எல்லாம் தொழுத இடத்திலேயே இருங்கன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சகோதரர்களே, நீங்கள் அல்லாஹ்வின் மீது ஆசையும் வையுங்கள், அல்லாஹ்வின் மீது பயத்தையும் வையுங்கள் சொல்லிட்டு தமீம் அத்தாரி தஜ்ஜாலை பார்த்த ஒரே ஒரு சஹாபி இவர்தான். தஜ்ஜால பார்த்தவர், நபி பார்க்கல.
தஜ்ஜாலை பார்த்த தமீமுத்தாரி எங்களுக்கு சில செய்திகள் சொல்லி இருக்கிறார், சில செய்திகள் சொல்லி இருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசக்கூடிய இடத்துல தமீமுத்தாரியை பேச சொல்றார். அவர் தானே பார்த்தது தஜ்ஜால. நான் எப்படி தஜ்ஜாலை பார்த்தேன்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல யாருமே நின்று பேசுறது இல்லை. தமீமுத்தாரி தஜ்ஜாலை பற்றி சொல்லுகிறார் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. தமீமுத்தாரி சொன்னாங்க. தமீமுத்தாரி கடல்ல ஒரு முப்பது பேரோட ஒரு பயணம் போனார். பயணம் போனார். அந்த கப்பல் போய்கிட்டே இருக்கும் பொழுது ஏற்பட்ட ஒரு காற்றினுடைய சுழற்சி, காற்றினுடைய சுழற்சியில அந்த கப்பல் அலை மோதி அலை மோதி உடைந்து ஒரே ஒரு பலகையில அது இருக்குமா, மிஞ்சல் அது இருக்குமா இல்லையா, அந்த பலகை கொண்டு போய் சேர்த்தி விட்டது. சூரியன் மறையும், சூரியன் மறையக்கூடிய இடத்துல கொண்டு போய் அங்க கொண்டு போய் சேர்த்திடுச்சு. ஒரு ஸ்டேஜ்ல கொண்டு போய் விட்டுருச்சு. அங்க அந்த தீவுக்குள்ள அந்த தீவுக்குள்ள அந்த தீவு ஒரு மிருகம் நின்றுகிட்டு இருந்துச்சான். பெரிய மிருகம். அதுக்கு பார்த்தா கை கால் எல்லாம் முடி, அடர்ந்த முடி. இவங்களை பார்த்த உடனே இவங்களை பார்த்த உடனே அந்த மிருகம் சொல்லி இருக்குது, இதுக்குள்ள ஒரு ஆள் இருக்காண்டு. நான் வந்து சொல்றது நபியவர்கள் நபியை உட்கார வச்சுக்கிட்டு தமீமுத்தாரி சொல்லப்பட்ட நிகழ்வை சொல்லுகின்றேன். சொல்ல அந்த மிருகம் தான் காமிச்சிச்சு இதுக்குள்ள ஒரு ஆள் கிடக்குறான்னு. இவங்க போனாங்க. போனா அவன் எப்படி இருப்பான்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்ப கொஞ்சம் வாங்கல லேசா கூட என்னது, பின்னாடி இரண்டு கைகளும் கட்டப்பட்டு சிவந்த நிலையிலே, ரொம்ப தடிப்பமான நிலையிலே, அதிகமான ரோமங்களை கொண்டு இருப்பானா இல்லையா? எட்டு அம்சம் சொன்னா இல்லையாங்க? எட்டு அம்சம் மாஷா அல்லாஹ். அந்த அம்சங்கள் அத்தனையும் கொண்டு இவன் என்ன செஞ்சிருக்கான்? அங்க படுத்திருக்கான். எதுக்குள்ள? அந்த தீவுக்குள்ள போய் இவங்களே போய் ஒதுங்க போனவங்க. பலகை எங்க ஒதுங்கும்? ஏதோ ஒரு தீவுல ஒதுங்குச்சு. பார்த்தா அங்க ஒரு மிருகம் நிக்குது. மிருகம் தான் காமிச்சு குடிச்சு உள்ளுக்குள்ள யார் இருக்கா? இவங்களுக்கு தஜ்ஜால் தெரியாது. போய் பார்த்தாங்க போய் பார்த்தாங்க. இவங்க கேட்டாங்க, நீ யாருன்னு கேட்டாங்க. யாரு கேட்டது? யாரு? தமீமுத்தாரி, நீ யார்? மண் அந்த. அவன் திருப்பி கேட்டான், நீங்க யாரு?
தமீமுத்தாரி தனியா போல, இந்த பலகையில நாலஞ்சு பேர் கிடைச்சி எது கிடைச்சிச்சோ அவங்கவுங்க போயிருக்காங்க. நீங்க யார் கேட்ட உடனே இப்ப தஜ்ஜால் பேசுறானா. தஜ்ஜாலு அவன் சொன்ன விஷயம்தான் இந்த மூணும். ஒரு நதி, ஒரு ஊற்று, ஒரு பேரித்தங்கனி. அங்கிருந்து ஒன்னும் பேரிச்சம்பழம் முளைக்குதா இல்லையா? அந்த நதி ஓடுதா இல்லையா? அந்த ஊற்று இருக்குதா இல்லையா? இந்த மூன்று நிகழ்வையும் இந்த தமீமுத்தாரி இடத்துல கேட்டான். யாரு? தஜ்ஜால். அவன் தான் சொன்னது. இந்த மூன்றும் செயல் இழக்கின்ற நேரத்தில் நான் வரும் பொழுது மலைகளுக்கு இடையிலே வருவேன். இது சாம் தான், மக்காவோ மதீனாவோ தான் உள்ள வரமாட்டான்னு சொல்லிட்டோமே, சாம்ல தான். நான் மலைகளுக்கு இடையில் வருவேன், என்னை பார்த்து எல்லாம் ஓடி போகுவார்கள். அல்லாஹ் அந்த நசீபை தருவானா? அவனை பார்த்து ஓடிட்டு போயிடக்கூடாது. ஏன்னா அவனுக்கு அவ்வளவு பெரிய ஆற்றல் உண்டு. அது நடக்கும் பின்னாடி, நாளைக்கு நடக்கும். இன்னைக்கு ஒரு ஆமீனை சொல்லி வைங்க, அவனை பார்த்துட்டு என்ன செய்யுங்க, உலகம் பூரா வரான் இருக்குல்ல, வருவான். மக்கா மதீனாவை தவிர எல்லா இடத்துக்கும் வருவான். எல்லாம் ஓடி போவாங்க. ஆனா ஒரே ஒரு மூமின் எதிர்த்து நிற்பான். யார? அந்த தஜ்ஜாலை எதிர்த்து நின்று சொல்லுவான். ஒரு மூமின் சொல்லுவான், அஷ்ஹது அன்னக அன்த தஜ்ஜால், சத்தியமிட்டு சொல்லுகிறேன், நீதான் தஜ்ஜால் என்று நான் சாட்சி சொல்லுகிறேன். அல்லாஹ் ஒரு மூமினை சொல்ல வைப்பான். அந்த மூமின் சொல்ல வந்தாங்க உலகத்துக்கே தெரியும் யாரு இவன் யாருன்னு. தஜ்ஜால். மூமின் லேசல்லைங்க. ஒரே ஒரு மூமின் அந்த தஜ்ஜாலை எதிர்த்து சொல்லுவார், அஷ்ஹது அன்னக அன்த தஜ்ஜால், நீதான்டா தஜ்ஜால் என்று நான் சாட்சி சொல்லுகிறேன் சொன்னான். எங்க நடக்கும்? ஷாம். இவன் சொன்னான்ல, கை நீட்டி மூமின் சொன்னான்ல, அவனை கொன்னுட்டான். யாரு? தஜ்ஜால் அவனை கொன்று விட்டான். கொண்டதுக்கு பிறகு யாருடைய ஏற்பாடு இதெல்லாம்? யாரு? அல்லாஹ் மீண்டும் அந்த மூமினுக்கு உயிரை கொடுப்பான். ஹலோ, எல்லாம் நடக்கும், ஒண்ணும் நடக்கல. அல்லாஹ் மீண்டும் அவனுக்கு என்ன செய்வான்? அல்லாஹ் உயிரை கொடுப்பான். யாரு? அந்த ஒரு ஆளை கொண்டான்ல, கொண்டுட்டு மீண்டும் அவருக்கு அந்த மூமினுக்கு அல்லாஹ் ரூஹ கொடுத்தான்ல, ரூஹ கொடுத்ததுக்கு பிறகு சொல்லுவான், நான் உலகம் முழு பூமியையும் சுற்றுவேன்.
கல் கைஃபி இஸ்தித்தபர ரீஹ், எப்படி வந்து காற்று உலகமெல்லாம் சுத்துகிறதோ, காற்று எப்படி உலகமெல்லாம் சுத்துகிறதோ அதை போல நான் சுற்றுவேன். யார் சொல்லுவா? தஜ்ஜால். எல்லாமே அவன் சொல்லக்கூடிய வார்த்தை. இந்த உலகம் பூராமே நாற்பது நாள்ல நான் சுத்திடுவேன். இதையும் சொன்னது யாருதான்? தஜ்ஜால் சொன்னான். ஒரு நாள் அவன் நாற்பது நாள் சுத்துறான்ல, அதுல ஒரு நாள் ஒரு நாள் மட்டும் ஒரு வருடத்தினுடைய அளவு, ஒரு ரெண்டாவது நாளில் ஒரு மாதத்தினுடைய அளவு, மூன்றாவது நாளில் ஒரு வாரத்தினுடைய நாள், மீதி இருக்கக்கூடிய முப்பத்தேழு நாட்கள் எப்ப மாமூலான நாள், மாமூலான. இந்த நாற்பது நாளைக்குள்ள நான் முழு உலகத்தையும் சுத்துவேன். முழு உலகத்தையும் சுத்தி எல்லாத்தையும் நான் ஃபசாதிலேயும் ஃபித்னாவிலேயும் நான் அவர்களை என்ன செய்வேன்? ஆளாக்குவேன். இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்திருக்க தமீம் பாதி நடந்தவைகள், பாதி நடக்க போறவைகள், பாதி நடக்க போறவைகள் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சஹாபாக்கள் உட்கார்ந்து இருந்தாங்கல்ல, எல்லாம் தொழு வந்தாங்க. அஸ்ஸலாத்துல் ஜாமியான்றதுமே ஒரு தோழர் எழுந்து கேட்டாராம், ஒரு நாள் வந்து ஒரு வருஷம் மாதிரி இருக்கும்டா யார சொல்லலாம், எங்க தொழுகையை நாங்க எப்படி வச்சுக்கிறதுன்னு கேட்டாங்க. இதாங்க சஹாபாக்கள். ஏங்க இதுதான் சஹாபா. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல அந்த தோழர்களை பத்தி மேன்மைப்படுத்தி சொல்லும் பொழுது உறக்க சொன்னான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, நான் அவர்களை பொருந்திக் கொண்டேன், அவர்கள் என்னை பொருந்திக் கொண்டார்கள். யா அல்லாஹ், அந்த நசீபை எங்களுக்கும் தருவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உழைச்சது இருபத்தி மூணு வருஷம் தான். இருபத்தி மூணு வருஷத்துல அத்தனை தோழர்களுக்கும் குர்ஆனையும் தீனையும் கொடுத்தார்கள். குர்ஆனையும் தீனையும் கொடுத்தார்கள். ஒரு நாள் ஒரு வருஷம்னா எப்படிங்க வைக்கிறது தொழுகைய? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதும் போல் இருக்கிற மாதிரி உண்டான நிலையிலேயே நீங்கள் தொழுகையை கடைபிடிங்கன்னு சொன்னாங்க. கேட்க போய் தான் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, முப்பத்தேழு நாட்கள் மாமூலி வாழ்க்கை. முப்பத்தேழு நாளும் ஒரே நாள் மாதிரி தான், ஒரே நாள் மாதிரி போகுது. அல்லாஹு அக்பர். இந்த நாற்பது நாள்ல நாற்பது நாள்ல மூணு நாள் இருக்கு பாருங்க. அல்லாஹ் யா அல்லாஹ் காப்பாத்துவாயாக, ஆமீன் சொல்லுங்க. உலகத்தையே நாசப்படுத்திடுவான்.
தஜ்ஜால் மூணு நாள்ல உலகமே அப்படியே தலைகீழ மாற்றப்பட்டு விடும். இவரா தஜ்ஜால் முன்னாடி போயிட்டார். ஆமா, நைட்டு இவ்வளவு பேச்சு பேசினாரு. ஆமா, போயிட்டார் போயிட்டார். யாரும் நிக்க முடியாதாம், எல்லாத்தையும் ஆட்டி படைச்சிருவானாம். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்னன்னு? மசீஹ் தஜ்ஜால், ஃபித்னத்தி தஜ்ஜால், இது யா அல்லாஹ் தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக கேட்டது நபி. தயவு செய்து இதெல்லாம் தொழுகையில சேர்த்துங்க, துவாவுல துவாவுல எதை சேர்த்தனும்? தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை விட்டும் யா அல்லாஹ் எங்களை காப்பாற்றுவாயாக. கேட்கலாமா?
ஆமீன்.
சொல்லுங்க, கேட்கலாமா? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ். மூணு நாள்ல உலகத்தையே சின்ன விடமாக ஆக்கி விடுவான். அல்லாஹ் அக்பர். இன்ஷா அல்லாஹ். அந்த மூணு நாள் என்ன நிகழும், அதுக்கடுத்து முப்பத்தேழு நாள் என்ன நிகழும், இன்ஷா அல்லாஹ். நாளை வச்சுக்கலாமா?